Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான தமிழ்நாடு அரசு வேலை பற்றின டீட்டெயில் தான் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவிட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து வெளிவிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு 2-3 டிஸ்ட்ரிக் வந்து நான் வந்து நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கேன். ஸோ இன்னியும் வந்து வரக்கூடிய டிஸ்ட்ரிக்டையும் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். அதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. ஸோ இது இப்போ எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலிருந்து தான் வந்து வந்திருக்கு. திருத்தணிகை இருந்து தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு என்ன கல்வி தகுதி, அதுக்கான சம்பள விவரம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூர்க்கா போஸ்ட்டு ஒரு பணியிடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 15,900 ரூபாயிலிருந்து 50,400 ரூபா வரைக்கும் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் திருக்கோவில் இருக்கிற பழக்க வழக்கம் நடைமுறைகள் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த க்ரைட்டீரியாவில் இருந்தால் நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரவு காவலருக்கான போஸ்ட்டு 2 பணியிடம் வந்திருக்கு. 15,900 ரூபாயிலிருந்து 50,400 ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 8th pass பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் நடைமுறைகளெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிருதங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நிறுவனங்கள் அல்லது வந்து அரசு நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமான துறையில் வந்து தேர்ச்சி பெற்றுவதற்கான சான்று வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சிருக்கணுங்கிற காமன் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புஜங்கமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சமய நிறுவனம் அல்லது அரசு நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேத பாராயணம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. 15,700 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் இதுக்கான சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மேலே சொன்ன க்ரைட்டீரியாவே தான் இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேத அகமங்கள் கற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடைக்காரர். இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் 10,000லேருந்து 31,500 ரூவா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து கொடுக்குறாங்க. இதில் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ அவங்க தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாலை கட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம், அதாவது மாலை கட்டுவாங்கள்ல அந்த போஸ்ட்டுக்கு, மாலை கட்டி போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் வந்து விட்டுருக்காங்க. அது 10,000 ரூபாயிலிருந்து 31,500 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் நடைமுறைகளெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூஜைகள் மற்றும் உற்சவங்களுக்கு, அதாவது பூஜைக்கு உற்சவங்களுக்கு தெய்வங்களுக்கு அலங்கரிப்பதற்கான மாலை கட்டும் திறன் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்லா மாலை கட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புலவர் போஸ்ட்டு. தமிழ் புலவர் போஸ்ட்டுக்கு ஒரு பணியிடம் 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மாதிரி திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் நடைமுறைகளெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பிலிட் அல்லது வந்து எம்ஏ அல்லது வந்து எம்லிட் வந்து பட்ட கல்வி தகுதி வந்து பெற்றிருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமுறைகளெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவும் வச்சுருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சமய பிரசங்கின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு பணியிடம் 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபா வரைக்கும் இதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து உங்களுக்கு தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சமய நிறுவனங்கள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அரசு நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமான சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்கோயிலுக்கான பழக்க வழக்கம் நடைமுறையெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவர். சித்த மருத்துவருக்கு வந்து ஒரு பணியிடம் வந்து விட்டுருக்காங்க. 36,700 ரூபாயிலிருந்து 1,16,200 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து தராங்க, அதாவது இந்த சித்த மருத்துவருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் நடைமுறைகளெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஎஸ்எம்எஸ் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து அறுவை சிகிச்சை பட்டம் வந்து நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிற க்ரைட்டீரியா தான் அவங்க வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலிங் பதிவு பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற க்ரைட்டீரியா வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த க்ரைட்டீரியா இருந்தால் நீங்கள் இந்த போஸ்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர். ஓட்டுநருக்கு வந்து 2 பணியிடம் 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் 8ஆம் வகுப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ கம்பல்சரி நீங்கள் 8ஆம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநருக்கான முன் அனுபவம் வந்து பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ திருக்கோயில் பழக்க வழக்கமெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செவிலியருக்கு வந்து ஒரு பணியிடம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபா வந்து ஊதியம் வந்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கும் வந்து திருக்கோயில் பழக்க வழக்கமெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவிலியர் நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் அல்லது வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் நர்சிங் வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கணினி இயக்குபவர், கணினி அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபா வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் நடைமுறைகளெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டப்படிப்பு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. ஸோ இந்த க்ரைட்டீரியா உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாதஸ்வரம், அதாவது நாதஸ்வரம் வாசிப்பாங்களா அந்த போஸ்ட்டு, அதுக்கு ஒரு பணியிடம் வந்து இருக்குது. 15,700 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து கொடுக்குறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள். அதே மாதிரி ஏதாவது ஒரு சமய நிறுவனம் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அரசு நிறுவனம் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் வந்து நீங்கள் வந்து இதுக்கான சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த போஸ்ட் பார்க்கலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா துர்வைன்னு சொல்லி ஒரு போஸ்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம், 10,000லேருந்து 31,500 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ். இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 8th pass பண்ணியிருந்தால் தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தட்டச்சர் போஸ்ட்டு. இதுக்கு வந்து ஒரு பணியிடம், 15,300 ரூபாயிலிருந்து 48,700 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10th pass பண்ணியிருக்கணும். ஸோ கம்பல்சரி 10th pass பண்ணவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்ட்டுக்கான சில க்ரைட்டீரியாவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பல வேலைன்னு சொல்லி போஸ்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம், 16,000 அதாவது 11,600 ரூபாயிலிருந்து 36,800 ரூபா வரைக்கும் இதுக்கான சேலரி பேக்கேஜ். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து 8th pass பண்ணியிருந்தால் தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உபகோயில் சந்தன வேணுகோபாலபுரம் அருள்மிகு சந்தன வேணுகோபால சுவாமி திருக்கோவில் இருக்க பணியிடம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பல வேலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் இருக்குது. என்ன சேலரின்னு வந்து பார்த்திங்கன்னா 11,600 ரூபாலேருந்து 31,800 ரூபா சேம் சேலரி பேக்கேஜே தான். ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8ஆம் வகுப்பில் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோவிலோட பழக்க வழக்கங்கள் நடைமுறைகளெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உபகோயில் கிரம்பேடு அருள்மிகு நாததீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாதஸ்வரம், அதுக்கு ஒரு பணியிடம் 15,700 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் தராங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது நிறுவனங்களிலையோ இல்லை அரசு நிறுவனங்கள் அல்லது வந்து அரசில் அங்கீகாரப்பட்ட நிறுவனங்களில் வந்து இதுக்கான சான்றிதழ் பெற்றிருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. கோயிலோட பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா காவலர். இதுக்கு ஒரு பணியிடம் 11,600 ரூபாலேருந்து 36,800 ரூபா வரைக்கும் தராங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி 8th pass பண்ணியிருக்கணும், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உபக்கோயில் திருவலங்காடு அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டச்சர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் இருக்குது. 15,300 ரூபாயிலேருந்து 48,700 ரூபா வரைக்கும் இருக்குது. இதுக்கு வந்து 10ஆம் வகுப்பு நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது 10th வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழ் மற்றும் ஆங்கில முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக, அதாவது உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவுமே வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு திருக்கோயில் பழக்க வழக்கங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. 11,600 ரூபாலேருந்து 31,800 ரூபா வரைக்கும் இருக்குது. இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ இது தொடர்பான ஏதாவது ஒரு நிறுவனங்களில் வந்து உங்களுக்கான அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உபகோயில் திருப்பஞ்சூர் அருள்மிகு வாசீஸ்வரர் சுவாமி திருக்கோயில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாதஸ்வரம் ஒரு பணியிடம் 15,700 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது தொடர்பான ஏதாவது ஒரு சமய நிறுவனங்களிலேயோ இல்லை அரசு நிறுவனங்கள் இல்லை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் வந்து இது சம்மந்தமான சர்டிஃபிகேட் வந்து வேணும்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான என்னென்னலாம் தேவை அப்படிங்கிற நிர்பந்தங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது இந்த டேட் அப்போ 1/7/2025 அப்போ உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். அதுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தீய பழக்க வழக்கங்கள் மற்றும் தொற்று நோய்கள் என்றும் நல்ல மனநிலை உடையவர்கள் அப்படின்னு சொல்லி நிறையா க்ரைட்டீரியா வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா 8/10/2025லேருந்து 4/11/2025 மாலை 5 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. 5:45 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ 4/11/2025 ஈவினிங் 5:45க்குள்ளே யார் யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணுறதுன்னு விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க ஆஃப்லைனில் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைன் மீன்ஸ் என்னென்னா அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பலாம். இல்லை நேராக ஒரே டிஸ்ட்ரிக்டாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் நேரில் கூட கொண்டு போய் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் எல்லா கண்டிஷன்ஸுமே படித்து பார்த்துக்குங்க. நான் முக்கியமானது எல்லாமே வந்து சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்கிறேன். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருத்தணிகைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த போஸ்ட்டுக்காக அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டை வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பெயர், தந்தை, கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர், நிலையான முகவரி கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர், அதாவது இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பர் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலினம், நீங்கள் ஆனா பெண்ணான்னு சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமணமானவரா இல்லையா, ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மற்றும் மதம் அது கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பிறந்த தேதி, நாள், மதம், வருடம் இதெல்லாமே வந்து தெளிவாக வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வயது, அதாவது 1/7/2025 அன்றைக்கி அதுக்குள்ளே உங்கள் வயது எவ்வளோ அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களோட கல்வி தகுதி, நீங்கள் என்னென்ன முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருங்க. அதுக்கான சான்றுமே வந்து இணைக்கப்பட வேணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கிடையாது, நீங்கள் ஜெராக்ஸை வந்து நீங்கள் வந்து இணைச்சிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கணினியில் தகுதி அது கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தொழில்நுட்ப தகுதிகள் உள்ளிட்ட பிற தகுதிகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பினும் அதன் விவரம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா வந்து செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தெரியுதா, விண்ணப்ப கட்டணம் 100 ரூபா வந்து செலுத்தணும். அந்த ரசீது என்ன, நாள், எவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெளிவாக வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இது எப்படி விண்ணப்ப கட்டணம் செலுத்துறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதைப்படி வந்து செலுத்திக்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி இங்கே வந்து பார்த்திங்கன்னா உறுதிமொழி இருக்குது, உங்கள் தந்தை அல்லது வந்து கணவர் பெயர், பாதுகாவலர் பெயருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணி என்ன நாள், இடம்னு போட்டு இங்கே கையொப்பம் போட்டு நீங்கள் வந்து அனுப்பணும். நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகும்போதே தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருத்தணிகை வட்டம், திருவள்ளூர் மாவட்டம்னு சொல்லி பின்கோடோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.